நண்பர்களே வணக்கம். இன்று நம்ம தாம்பத்திய உறவை பற்றிய சில உண்மைகளை பார்க்கப் போறோம். இதை யாரும் சரியாக சொல்ல மாட்டாங்க. ஆனா இவை தெரிந்தாதான் ஒரு உறவு நீண்ட நாட்களுக்கு வலிமையாக இருக்கும். உண்மையான நெருக்கம் உடலை தாண்டி மனத்தில் தொடும்போதுதான். தாம்பத்யம் உடல் உறவு மட்டுமல்ல, மன உறவு. உங்கள் வாழ்க்கை துணையை புரிந்து கொள்ள முயலுங்கள். அதுதான் உறவை அழகாக மாற்றும் முதல் ரகசியம். மன அழுத்தம் உறவின் பெரிய எதிரி. வேலை, பொறுப்புகள், பணம் இதெல்லாம் உறவின் சுவையை குறைக்கும். சின்ன விஷயத்துக்கு சண்டை வராம இருக்க மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தணும். பேசாத உணர்வுகள் உறவை மெதுவாக காயப்படுத்தும். உங்கள் ஆசைகள், எதிர்பார்ப்புகள், கவலைகள் இதை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளுங்கள். பேசுவது நெருக்கத்தை உருவாக்கும் மிக சக்தி வாய்ந்த வழி. உடல் நெருக்கம் ஆரோக்கியத்துக்கும் அவசியம். இது வெறும் இன்பம் அல்ல, ஆரோக்கியத்துக்கும் தேவையானது. இது ஸ்ட்ரெஸ் குறைக்கும், தூக்கத்தை மேம்படுத்தும், இருவருக்கும் நெருக்கத்தை அதிகரிக்கும். நம்பிக்கை உறவின் அடித்தளம். தாம்பத்திய உறவு நம்பிக்கையால் தான் நிம்மதியுடன் வாழ முடியும். உங்கள் துணையை நம்புங்கள், அவரை மதியுங்கள். இதுவே நீண்ட நாள் உறவின் ரகசியம். இவையெல்லாம் சிறிய விஷயங்கள் மாதிரி தோன்றலாம். ஆனா இவைகளை பின்பற்றினா உங்கள் உறவு வாழ்நாள் முழுக்க வலிமையா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க.